ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன டேனா கிருஷ்ண ஜெயந்தி தான்.
என்ன ஜெயந்தி?
நல்வாழ்த்துக்கள். நான் வந்து என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ண போறேன், நான் வந்து ராதா மாதிரி தான் மேக்கப் பண்ண போறேன். அந்த மேக்கப் எப்படி போடுறேன், இன்னைக்கு வந்து நான் எப்படி மேக்கப் போடுறது இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க, மம் மம்மி தான் எனக்கு வந்து மேக்கப் பண்ணிட போறாங்க.
அவங்க பார்த்து சொல்லு.
ஸோ நம்ம வந்து மம்மி வந்து எப்படி மேக்கப் பண்ணாங்கன்னு பார்ப்போம்.
ம்
மம்மி வந்து மேக்கப் பண்ணி விடுங்க,
ம் சரி பண்ணலாமா?
டைம் ஆச்சு.
ரெடியா? ம் சரி வா.
இதோ குட்டி ராதா பெரிய ராதா எப்படி இருக்கு?
ம் ம்
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து தலை சீவிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தலை வந்து வாரிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கிளிப்ஸ் குத்திக்கலாம். கிளிப்பு நெத்தி சோடி கூட இருக்கு, நான் போ கடைசியாக போட்டு காட்டுறேன். பாருங்க, நெத்தி சோடி ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? அது நெத்தி சோடினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆனால் ஏதாச்சும் பேர்ட் யாருக்காச்சும் பர்த்டே அந்த மாதிரி தான் எங்கள் மம்மியில் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு விடுவாங்க.
ஓகேவா?
ஸோ இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தினால எங்கள் அம்மா வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு கொடுத்து,
இன்னைக்கு ராதா கிட்ட போட போறோம்.
நான் அதை சொல்லவே மறந்துட்டேன்.
ம் நம்ம ராதையாக போகிறோம்.
ராதா
ம் ம் இப்படி போட்டுட்டு
மம்மி அது பொட்டு இருக்கு.
வெயிட் பண்ண, அதுதான் அதான் தான் உனக்கு. ஓகே,
எதுக்குமா அந்த ஒயிட் கலர் பொட்டு இந்த மாதிரி வச்சிருக்கீங்க?
அதே இங்கே வைக்கிறதுக்கு வச்சா அழகா இருக்கும்ல, அதுக்கு தான்.
மம்மி இந்த பக்கம் தொங்குது, இந்த பக்கம் சென்டர்ல தான் இருக்கும். ஆனா
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷால் ஷால் எடுத்துக்கிட்டு
ஏய், எனக்கு பிடிச்ச பிங்க் கலர் ஷால்.
இப்போ ஷால் எடுத்து இப்படி மடிச்சுக்கணும். அவ்வளோதான். ம்
இதோ பாருங்க, எங்க அம்மா எப்படிதான் மடிக்கிறாங்கன்னு.
சாரி மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு திருப்பிக்கோ. ம்
இப்பெல்லாம் குத்தக்கூடாதா?
இரு, பின்னுஸ் பின்னுஸ் தான் கொடுத்துக்கிறான். ம்
பினூசி தான் பயம்.
ம் ஒன்றும் பண்ணாது. சரி, இப்படி குத்திக்கிறோம். ஓகேவா?
ம்
அதுக்கப்புறம்
கீழே நிறைய இருக்கு.
அடுத்தது இப்படி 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 தலைக்கு கொண்டு வந்துக்கணும்.
இந்த பக்கமா?
ஓகேவா?
ஓகே, இந்த மாதிரி இல்லை பாரு, இப்படி இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த சைடு அதே மாதிரி. சரி இரு, இங்க இது மாதிரி மடக்கிக்கணும்.
கீழே விழுந்து
சாரி மடிக்கிற மாதிரி இப்படி மடிச்சு ம் ஆமாம், இதான் இங்கிட்டு ஒரு கிளிப்பு கொடுத்துக்கோங்க.
சாச்சி. சேலை அது கூட.
இங்கே ஒரு பின்னிஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா?
ம் நெக்ஸ்ட் இந்த தலைக்கு வந்து போடணும், அவ்வளோதானே?
ம் ம்
அதுக்கப்புறம் அம்மா ஒன்று ஒன்று வந்துடுயே
ம் அப்புறம்
தலைக்கு போடணும்.
ம்
இப்போ கொஞ்சம் ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம்
இதான் வீட்டிலே சிம்பிளாக பண்ணிக்கலாம்.
ம் நம்மக்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ்.
ஈஸியாக இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு பண்ணிக்கலாம்.
அம்மா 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 இந்த இந்த தடவை வேற ராதா, அடுத்த வாரம் நம்ம வந்து கிருஷ்ணா மாதிரி வீடியோ எடுக்கலாம்.
ம் ம் வேறு இப்படி இல்லை, அடுத்த வாரம் இல்லை, அடுத்த வருஷம்.
கிருஷ்ணா நெக்ஸ்ட் நான் அடுத்த வாரமும் அடுத்த வருஷம் வந்து நான் வந்து கிருஷ்ணா ரேஷன் வந்து எப்படி எப்படி போகிறோம்னு வீடியோவில் கா காட்டுறோம்.
ம் ம் எப்படி
நிறைய பேர் நீங்கள் லைக்ஸ் போடணும் இந்த வீடியோக்கு.
அடுத்தது? ம் பத்தியா எப்படி இருந்துச்சு? இது கொஞ்சம் மேலே
கண்டிப்பா மம்மி இந்த பொட்டு இப்பெல்லாம் வைக்கணும்.
பொட்டு வைக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பக்கத்தில் வா, அது தெரியும். ம் இப்போ இங்கே லைனாக அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒயிட் கலரு வச்சுக்கலாம். ஓகேவா?
ஓகே,
அடுத்தது இந்த சைடு.
left and right.
ம்
மா டான்ஸ் கிளாஸ் டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு. ஏமா
ம்
ராதா
இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ராதா என்னம்மா பண்ணுவோம்?
நடுவில் இப்படி வைக்கணும். வச்சுட்டு
நம்ம கண்ணு மூடிட்ட.
ம் அதுக்கப்புறம் இது ஓகேவா?
ம் அம்மா ராதா இந்த ஸ்மோக்லேயே வச்சிருக்கோம் ஃபுல்லாக ஒயிட் கலரு.
ம் ம்
அம்மா ஸ்மோக்லேயே ஒயிட் கலர்.
சரி சரி. ம் வெயிட் வெயிட். ஓகேவா?
நான் எந்த பக்கம் பார்க்குறேன்?
ம் ஓகே.
ஓகே, மூக்குலேயும் வச்சுருங்க. மூக்குல வச்சாதான் நல்லா இருக்கும்.
ம் சரி, கண்ணுக்கு my my போடலாமா?
சரி, நான் வந்து ராதாவா மாறிட்டேன். ஃபோன் எடுத்துக்காதே.
ம் ம்.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. காடு இரண்டு விட கண்.
சிவந்து விட காதல் ராதை அலைந்தாள். அவனை தேடி அவள் தன்னை தொலைத்து விட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மேக்கப் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு சர்ப்ரைஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ஸோ அதுக்கு மறக்காமல் வீடியோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.
ம்.